மான்சி, என்ன பண்ற? அண்ணா எக்ஸசைஸ் பண்ணுறான், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீயும் ஸ்னோயும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்னோயி சோம்பேறி பையன், இன்னும் படுத்துட்டே இருக்கான், எந்திரிக்க மாட்டேங்கிறான். கவினா, நீ இங்கே பண்ணு, அங்கே போய் பண்ணு. மான்சிக்கு சொல்லிக் கொடு. ஆ, வெரி குட். புஷ்அப் பண்ணு. நீ பண்ணு மான்சி, அண்ணா பண்ணுறான் பாரு, போய் பண்ணு. ஐயோ, எக்ஸசைஸ் பண்ணுறதுனா மேலே ஏறி என்னடி பண்ணுற? ஏய் மான்சி, ஜாலி. மானு, என்ன கவினா, முடியலையா? ஏய் இருடா, ஏன்டா அவ பாசமாக தானே உட்காந்துட்டு இருக்கா, பாப்பா பாவம் இல்லை, ஏன்டா? இருடா இருடா இருடா, அவ என்ஜாய் பண்றா. ஏய் கீழே விழுந்துட போறடா. டேய் டேய், என்னடா பண்ற? அங்க பாருடா, உன் ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் ஆயிடுச்சு, இழுத்து விடுறா பின்னாடி. மானுமா, ஸ்னோயி, ஸ்னோயி இங்க வா. ஸ்னோயி, ஸ்னோயி பட்டு இங்க வா. ஒருத்தன் அசரவே மாட்றான் பாரு, என்ன பண்ணாலும் அப்படியே படுத்துட்டு இருக்கான். நைட்லாம் வெட்டி முடிச்சாருல்ல, இவ்வளோ பிஸியாக இருக்கார் அவர்.